அரசு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்களுக்கான எளிய பரிகாரம். அரசு வேலைக்கு முயற்சி செய்பவர்கள் சொல்ல வேண்டிய சூரிய மந்திரம் மற்றும் பரிகார முறைகள் என்ன என்பதை இங்கு விரிவாக பார்ப்போம். நாட்டில் ஒவ்வொரு ஆண்டும் பல லட்சம் மாணவர்கள் பள்ளி மற்றும் கல்லூரி படிப்பை முடித்து வெளியேறுகின்றனர். அவர்களில் பெரும்பாலானோர் அவர்களுக்கு தகுதியான வேலையை தேடி செல்கின்றனர். பலர் சொந்த வேலையை தொடங்குகின்றனர். அதில் குறிப்பிட்ட சிலர் அரசு வேலைதான் வேண்டும் என்ற லட்சியத்தில் அதற்கான தேர்வை எழுதி வெற்றி பெற அதற்காக கடுமையாக படித்தும் முயன்றும் வருகின்றனர். அப்படி அரசு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடிய நபர்கள் அவர்கள் தேர்வுக்காக படிப்பது அல்லது உடல் கட்டுமானமும் மேற்கொள்ளுவது வழக்கம். அவர்கள் அனைவரும் அரசு வேலைக்கான முயற்சி ஒருபுறம் செய்து கொண்டிருந்தாலும் மறுபுறம் கீழே குறிப்பிட்ட எளிய பரிகாரத்தை செய்து வர அவர்களுக்கு விரைவில் நல்ல பலனை பெறுவதை பார்க்கலாம். சூரிய பகவானுக்குரிய நாள் ஞாயிறு. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமைகளில் சூரிய ஹோரையான காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை வீட்டு மாடியில் ஒரு தீபத்தை ஏற்றி சூரியனை பார்த்தபடி சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கி உங்கள் வேண்டுதலை வைக்க வேண்டும். மாடி இல்லாதவர்கள் வெட்ட வெளியில் கூட செய்யலாம். தீபமேற்றும் போது ஏதேனும் நைவேத்தியம் வைத்து வணங்கவும். கல்கண்டு, பொரிகடலை, சர்க்கரை. நாம் இறைவனுக்கு படைக்கக்கூடிய நைவேத்தியம் எப்போதும் வீணாக்கக் கூடாது. சூரிய பகவானை வணங்கிவிட்டு அவருக்குரிய காயத்ரி மந்திரம் உள்ளிட்ட மந்திரங்களை உச்சரிக்கலாம். இந்த வழிபாட்டை இருபது நிமிடம் செய்வது உகந்தது. ஒவ்வொரு வாரமும் இந்த வழிபாட்டை தொடர்ச்சியாக செய்து வர விரைவில் நல்ல பலனை காணலாம். சூரிய பகவானுக்குரிய மந்திரம் கீழே குறிப்பிடப்பட்டுள்ளது. வேலை விரைவில் கிடைக்க இந்த பரிகாரம் செய்யுங்கள். காயத்ரி மந்திரம். ஓம் பாஸ்கராய வித்மஹே திவாகராய தீமஹி தன்னோ சூரியஹ பிரசோதயாத். சூரிய பகவான் மந்திரம். காசினி இருளை நீக்கும் கதிரொளியாகி எங்கும் பூசனை உலகோர் போற்ற புசிப்பொடு சுகத்தை நல்கும் வாசி ஏழுடைய தேர்மேல் மகாகிரி.